ஏழு. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. இயேசு அழைக்கும்போது மரியாவிடம் செல்வது ஏன்? பரிந்துரை மரியா. நாம் கடவுளுக்கு பகைவர்களாயிருந்தும் அவருடைய மகன் இயேசு நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். நம்மை இறைத்தந்தையோடு ஒப்புரவாக்கி நமது மீட்புக்கு காரணமான தலைமை குரு இயேசுவின் தாயாகுமாறு விண்ணக அழைப்பு பெற்றவர் கன்னி மரியா. இவ்வாறு மரியாவின் மூலமாக மாட்சி பெற திருவுளம் கொண்ட நித்திய தந்தை அவர் மூலமாக எல்லையற்ற வரங்களை நம்மீது பொழியவும் விருப்பம் கொண்டார். மரியா வழியாக இறைத்தந்தை நமக்கு தந்த கொடைகளுள் மிகச்சிறந்த நற்கொடை நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இயேசுவை மனிதகுலத்துக்கு கொடையாக அளித்தவர் மரியா என்பதால் மரியாவை நாடும் அனைவரும் இயேசுவை கண்டடைகின்றனர். கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாகத் தந்தார் என்ற திருத்தூதரின் கூற்றுக்கேற்ப நம் இணைப்பாளர் ஒருவரே. இறைமகன் இயேசுவின் இந்த இணைப்பாளர் பணி தன்னிகரற்றது. எனவே மரியாவின் பரிந்துரைக்கும் பணியால் கிறிஸ்துவின் இணைப்பாளர் பணி சற்றேனும் மறைவதுமில்லை, குறைவதுமில்லை. மாறாக அதன் ஆரறல் இதன் வழியாக வெளிப்படுகிறது. ஏனெனில் தூய கன்னி கொண்டுள்ள நிறைவாழ்வளிக்கும் செல்வாக்கு அனைத்தும் கிறிஸ்துவினுடைய பேறுபலன்களின் நிறைவு பெருக்கத்தினின்றே வழிகின்றது. அவரது இணைப்பாளர் பணியையே அடித்தளமாக கொண்டுள்ளது. அப்பணியை முற்றிலும் சார்ந்த தாய் இருக்கின்றது. அதிலிருந்தே தன் ஆற்றல் அனைத்தையும் பெறுகின்றது. மரி லத்தாஸ்ட் என்ற கன்னிக்கு காட்சி அளித்த நம் ஆண்டவர் இயேசு கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளராக நான் இருக்கிறதைப் போன்று எனக்கும் உங்களுக்கும் இடையிலான இணைப்பாளராக கன்னி மரியாவை நியமித்திருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு நான் கொடுக்கிற அருள்வரங்களை இறையன்னை வழியாக மட்டுமே பெற முடியும். உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் என் திவ்ய தாயின் பரிந்துரை மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவர் ஆசி வழங்குபவர்களுக்கு நானும் ஆசி வழங்குவேன் என்று கூறியுள்ளார். எனவே நமது சுமைகளை அன்னை மரியாவிடம் இறக்கி வைக்கும் போது இறைமகன் இயேசுவின் ஆறுதலை நாம் கண்டடைய முடியும். இறைவனின் திட்டத்தில் மரியா முக்கியமானவராக திகழ்வதை நாம் இதன் வழியாக அறிந்து கொள்ள முடிகிறது. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.